குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்றன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருது வருடம் மாசி மாதம் 18ஆம் தேதி 1/3/2024 வெள்ளிக்கிழமையாகின்ற 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தலாம். மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான சுப நேரம், பஞ்சாங்க நிலை, இன்றைய நாளுக்கு உண்டான ஜோதிட குறிப்பு, இன்றைய கிரக நிலைகள் எல்லாமே பார்த்துடலாம். இன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் மதியம் 12:48 வரை. இன்றைய திதி சஷ்டி திதி மறுநாள் காலை 7:54 வரை. இன்றைய கரணம் கரசை கரணம் இரவு 7:12 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் மாலை 6:14 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, 10:30 மணி முதல் 11 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கிரகநிலை: மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, துலா ராசியில் சந்திர பகவான், மகர ராசியில் சுக்கிரனும் செவ்வாயும், கும்பராசியில் புதன், சூரியன், சனி, மீன ராசியில் ராகு. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் இந்த நாளானது துவங்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துருவோம். முதல்ல மேச ராசி. நேற்றைக்கு இன்றைக்கும் பெரிய வித்தியாசமெல்லாம் இருக்க போகிறது கிடையாது. ஆல்மோஸ்ட் நேற்று எப்படி இருந்ததோ அதே போல தான் இன்றைக்கி இருக்க போகுது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்கணும். பிறர் உங்களை ஏமாத்துறதுக்கு உண்டான வேலையை செஞ்சுருவாங்க. மதிப்பு குறைவான பொருளை கொடுத்துட்டு மதிப்பு அதிகமாக, அதாவது பணம் அதிகமாக வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழல் இருக்குது. உங்களுக்கு எது தேவை எது தேவையில்லைங்கிறத உணர்ந்துட்டு பின்ன அதுக்குண்டான செலவுகளை செய்யுங்க, அதுக்குண்டான வேலைகளை செய்யுங்க. கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய நாள் இன்னைக்கு, கவனம். அடுத்ததாக ரிஷபராசி, சாரி மேஷத்துக்கு அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3, தேவதை பிரகஸ்பதி, அதாவது தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது சிறப்பு. அடுத்த ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிகப்படியான லாபம் வேணும் அப்படின்னு நினச்சி ஆசைப்படும் மனசு. ஆனால் ரொம்ப ஆசைப்படும் போது அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறது இல்லை இன்னைக்கு. ஆனால் செய்யக்கூடிய வேலைக்குண்டான ஊதியத்தை விட சற்று அதிகமான சன்மானம் இன்றைய நாள் உங்களுக்கு கிடைக்கும். இறுதியில் காரிய வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு மாமியார் அப்படிங்கிற உறவு கொஞ்சம் நம்மளுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக செயல்படுற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். தொழிலில் கொஞ்சம் அலைச்சலை பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. அவ்வளோ அலைச்சல்கள் இருந்தாலும் அதையெல்லாம் சமாளிச்சிருவீங்க. ஃபைனலாக உங்களுடைய காரியங்கள் வெற்றி அடையுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. அதில் எந்த குழப்பமும் இல்லை, வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. கடகராசி. கடகராசிக்கு எதிர்பாராத பயணங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. அந்த பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சாதகமாக மாறும். என்ன நீண்ட தூர பயணங்கள் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே போல் வந்து மேலதிகாரிகளை சற்று அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல் ஒன்று இன்றைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிகப்படியான குழப்பம் மனசுக்குள்ள, இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சிவனேன்னு இருந்தாலும் கூட இருக்கவங்க கம்முன்னு இருக்க மாட்டாங்க. அது அப்படி பாருங்க இப்படி பாருங்க இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்மளை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி தெளிவாக இருந்த நபரை தெளிவாக இருந்த நம்மளை குழப்புறதுக்கு உண்டான வேலையினும் அதை செய்கிறாங்க. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவர்களோட பேச்சு கேட்காம உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செஞ்சாலும் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக மாறிடும். கவலை இல்லை அப்படிங்கிறத உணர்ந்துட்டால் போதுமானது. ஸோ அதை தான் சொல்லுது இன்றைய நாள் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசி வியாபாரத்தில் அதிகப்படியான வாடிக்கையாளர்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. அதிகப்படியான வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. இது ஒரு நல்ல விஷயம்தான், தீமைன்னு சொல்ல முடியாது. ஆனால் எதிர்பாராத சில அலைச்சல்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாகவோ அல்லது நண்பர்கள் மூலமாகவோ சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. ஒரு விஷயத்தை நம்பி செய்யக்கூடிய ஒரு சூழலை தாண்டி இவர்களை நம்பலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்கோட ஒரு காரியத்தை செய்ய வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு உங்களுக்கு உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. துளாராசி. துளாராசிக்கு முகம் தெரியாத நபர்கள் மூலமாக எதிர்ப்புகள் உருவாகுவதை தடுக்க முடியாத ஒரு சூழல் இன்றைய நாள் உங்களுக்கு உண்டு. அப்படி எதிர்ப்புகளெல்லாம் வந்தால் உங்களால் சமாளிக்க முடியுமா சார்னா அதெல்லாம் ஈஸியாக சமாளிச்சிருவீங்க, ஜெயிச்சிருவீங்க, வெற்றி உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. அதையெல்லாம் தாண்டி வெற்றி உங்களுக்கு கட்டாயம் உண்டு. ஆனால் எதிர்ப்புகள் வருவாங்களான்னா கண்டிப்பாக வருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த அமைப்பு சொல்லுது. கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்றைக்கு எப்படி இருக்குதுன்னா அதிகப்படியான திட்டங்கள் மனசுக்குள்ளே வந்து போகக்கூடிய ஒரு சூழல். அந்த ஆசைகளும் அந்த திட்டங்களையும் செயல்படுத்த முடியுமானா ரொம்ப எமோஷனாகி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சிம்பிளாகவே அதை செயல்படுத்த முடியும். சிம்பிளாக அதை முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் அதை சக்ஸஸும் பண்ண முடியும். வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு சூழல். மனசை மட்டும் தெளிவாக வச்சுக்கோங்க, போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அக்கறை தேவைப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான். சரிங்களா? உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். முதல்ல உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்வதற்குண்டான சூழல்களை நீங்கள் அமைச்சிக்க வேண்டியதில் அதுவும் அமையும். திறமைகளை நீங்கள் வளர்த்துக்குவீங்க, அதுக்குண்டான சூழல் அமையும். நல்லா பாருங்கள். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்துறீங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்விக்குறி. சரியாக பயன்படுத்துங்க, கண்டிப்பாக வெற்றியும் உண்டு உங்களுக்கு. கண்டிப்பாக வெற்றியும் அதில் உண்டு. தொழில் ரீதியாக புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனை இந்த காலகட்டம் உருவாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துட்டு இன்றைய நாள் தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததான் மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு எங்கிருந்து தான் அவ்வளோ தைரியம் வருதுன்னே தெரியாது. யார் எதை சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. கொஞ்சம் அடமெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு. ரொம்ப தைரியமாக பேசக்கூடிய நாள், ரொம்ப தைரியமாக செயல்படுத்தக்கூடிய நாள். உங்களுடைய காரியங்களை அவ்வளோ வேகமாக செயல்படுத்துவீங்க. யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. கொஞ்சம் பெரியவங்க சொல்கிற விஷயங்களை கேட்டு அனுசரித்து செய்யும்போது உங்களுடைய வேகத்தோடு அந்த விவேகமும் இணையும் போது உங்களுடைய காரிய வெற்றி பன்மடங்காக ஆகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டால் போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6, சரி நம்பர் 5. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு பேச்சில் அத்தனை வர்ண ஜானங்களை காட்டக்கூடிய ஒரு சூழல். அப்படியே நம்ம பேச்சை கேட்குறாங்கன்னா அப்படியே அவங்க மயங்கிடணும். அந்த மாதிரியான வார்த்தைகளை செய்ய உங்களுடைய பேச்சில் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தனவரவில் இருந்து வந்த தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும். கண்டிப்பாக தனவரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். அதுவும் நம்ம பேச்சினுடைய அமைப்பு, பேச்சினுடைய தோரணையின் காரணமாக தான். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் இன்றைய நாள் உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்கும். பேச்சில் மட்டும் கவனம் வேணும். மற்றபடி எல்லாமே இன்றைக்கி சுபந்தான், எல்லாமே வெற்றி தான் உங்களுக்கு. நெகட்டிவாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு இன்றைக்கி மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. சிம்பிளாக ஒரு முடிவுக்கு வரணும்னா அது முடியாது. சிம்பிளாக ஒரு முடிவுக்கு வர்றதுக்குண்டான சூழ்நிலையும் உங்களுக்கு இன்றைய நாள் தரலை. சரிங்களா? அப்போது புதுமையாக ஏதாவது முடிவுகள் எடுக்கிறதுனா அந்த மதியத்துக்கு மேலே அதை ஏதாவது யோசிக்கலாம். ஸ்டார்டிங்கில் இன்றைக்கு மதியம் வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு நாளாக தான் பார்க்கப்படுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. யாருக்கும் எந்த கமிட்மெண்ட்டும் கொடுக்காதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் மட்டும் பார்த்துட்டு இருந்தால் போதுமான. அடுத்தவர்களோட வேலைக்கு நீங்கள் அச்சக்காரம் வாங்கும்போது தேவையில்லாத சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள் மதியம் வரைக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. இப்போ இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். என்ன அப்படின்னா, ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். என்ன அப்படின்னா, முதல்ல குழந்தை பேர் கிடைக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் ஒரு சில அமைப்புகள் இருக்கணும். முதல்ல ஐந்தாம் அதிபதியை விட்டுறலாம். குழந்தையினாவே ஐந்தாம் பாவம் ஐந்தாம் அதிபதி, அதை விட்டுறலாம். லக்னாதிபதி பலம் பெற்றாலே குழந்தை பேரை 90% உறுதியாயிடுச்சு. உங்களுடைய லக்னாதிபதி பலம் பெற்றால் குழந்தை பேர் 90%. கூடவே உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் எந்த கிரகம் பலமாகுதுன்னு பாருங்க. அந்த கிரகம் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அல்லது சுயசாரம் பெற்றாலும் உங்களுக்கு குழந்தை உண்டு, குழந்தை உண்டு. சிம்பிளாக சொல்லப்போனால் யாருக்குமே மலடு அப்படிங்கிற ஒரு வார்த்தை இது வரைக்கும் இல்லை. எல்லாத்துக்கும் அந்த குழந்தையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை அந்த தெய்வம் முழுமையாக வழங்குகிறது. அது ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பு இணைவு பெறும்போது அதில் சில மாற்றங்கள் நடந்து அதனால் தாமதமாகிறது, இல்லை இல்லாமல் போகிறது, இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. சரியா? சரி செய்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இப்போ எல்லாமே வந்து IVF வரைக்கும் போயிட்டாங்க. ஏதோ ஒரு வகையில் குழந்தை பேர் கிடைப்பதற்குண்டான பாக்கியத்தை இப்போ இருக்கிற சயின்ஸும் உங்களுக்கு கொடுத்துருது. ஸோ அதனால் குழந்தை பேர் இல்லை அப்படிங்கிற வார்த்தையும் இனிமேல் சொல்லக்கூடாது கண்டிப்பாக. என்ன அதுக்கு உண்டான மருத்துவம் எடுக்கணுமா, என்ன மாதிரியான மருத்துவம் எடுக்கணும், எப்படி அதை அணுகணும், டெஸ்ட் டியூப் பேபிக்கு வரைக்கும் போகிறதா இல்லை சிம்பிள் மருந்து சாப்பிட்டாலே ரெடி ஆகிடுமா அப்படிங்கிறத மட்டும் பார்த்து சொன்னால் போதுமானது. அந்த அளவுக்கு இப்போ டெவலப்மெண்ட் ஆகிடுச்சு. அதே போல் அந்த குழந்தைக்காக மருத்துவம் பார்க்கக்கூடிய நண்பர்களினுடைய எண்ணிக்கையும் ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சூழலை தாண்டி இப்போது அதை விட அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் சொல்லணும். சிம்பிளாக குழந்தை பேர் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா லக்னாதிபதி பலமாகணும். ரெண்டாவது, உங்கள் லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல என்ன கிரகம் உச்சமாகுதோ அந்த கிரகம் சுயசாரமோ மூலத்திரிகோணமோ இந்த மாதிரி அவங்க கெடாமல் இருந்தால் போதுமானது, கண்டிப்பாக குழந்தை பேர் உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது. இது போக ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஜீவசேஸ்திர கூடமெல்லாம் போட்டு பார்க்கணும். அது இன்னும் ரொம்ப டீப்பாக போகக்கூடிய ஒரு அமைப்பு. 5 லக்னாதிபதி பலம் பெற்றாலே குழந்தை பேர் உண்டு அப்படிங்கிறத முழுமையாக உணர்ந்தால் போதுமானது. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்கள், நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.